அனைவருக்கும் வணக்கம் அனைவருக்கும் வணக்கம் இருபத்தோரு வருஷத்துக்கு முன்னாடி பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் சார் அவர்கள் வந்து எனக்கு சினிமாவில் நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் சங்கர் சார் இருபத்தொரு வருஷத்துக்கு அப்புறம் கமல்ஹாசன் அவர்கள் நடித்த படத்துல எனக்கு நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு ஸோ அந்த ரெண்டாவது வாய்ப்புக்கு இன்னும் கூடுதலாக ஒரு நான் நன்றி சொல்லியிருக்கேன் சார் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் எவ்ரி திங் ஷங்கர் சார் இந்த ட்வெண்ட்டி ஒன் இயர்ஸ் நீங்கள் போட்ட வெதை தான் ஸோ தேங்க்யூ ஸோ மச் ஃபார் பிலீவிங் இன் மீ முக்கியமாக ஒரு ஒரு புதுமுகமாக நீங்கள் என் மேலே செலுத்தின நம்பிக்கையை விட ஒரு நடிகனாக நீங்கள் இந்த படத்தில் என்னை கொடுத்துருக்க இந்த பொறுப்பு நான் அவ்வளோ ஈஸியாக வீண் போ விட மாட்டேன் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் என்னோடய உழைப்பையும் என்னோடய காதலையும் இந்த படத்துல சேர்த்துருக்கேன் அண்ட் இந்தியன் டூ வில் ஆல்வேஸ் பி ஒன் ஆஃப் மை ஃபேவரட் கேரக்டர்ஸ் பிகாஸ் நிறைய பேர் கேட்பாங்க ஒரு படத்துல வந்து நீங்க ஒரு ஒரு கதாபாத்திரத்தில் நடிக்கிறீங்க ஒரு நடிகனா இருந்தப்போ உங்களுக்கும் நிறைய உங்களோட பிலீஃப்ஸ் இருக்கும் உங்கள் கதாபாத்திரம் வேற மாதிரி யோசிப்பாங்க இந்த கதாபாத்திரம் உங்களோட எவ்வளோ சேர்ந்து போகுது எவ்வளோ முரணா இருக்குதுங்கிற மாதிரி கேட்பாங்க எனக்கு தெரிஞ்சு இந்த கடந்த இருபது வருஷத்துல நான் நடித்த படங்கள்ல நிறைய என்னோட பர்சனல் கேரக்டர் இந்த கதாபாத்திரத்தில் இருக்கிறத நான் பார்க்குறேன் அண்ட் இயக்குனர் வந்து எனக்கு இந்த பொறுப்பை கொடுப்ப கொடுக்குறப்போ அந்த வார்த்தை தான் சொன்னார் அண்ட் இட் வாஸ் அ வெரி வெரி பியூட்டிஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் இந்த கதாபாத்திரத்தோட தேடல் வந்து நான் இட்ஸ் எ வெரி பர்சனல் ஜேர்னி நான் ரொம்ப என்ஜாய் பண்ணி பண்ணேன் நான் சின்ன இருந்து ஒரு கமல்ஹாசன் ஸ்டூடெண்ட் நான் ஒரு கமல்ஹாசன் ரசிகன் நான் ஒரு வானபி கமல்ஹாசன் கூட நான் சொல்லிக்கிறேன் ஏன்னா எனக்கு ஞாபகம் எடுக்கிற நாளிலிருந்து எல்லாமே கமல் கமல் சார்னு சொல்லி தான் வந்தது அண்ட் சார் இது வரைக்கும் எந்த படத்துலையும் என்ன என் கூட நடித்தது இல்லைன்னு நான் சொல்லுவேன் ஆனால் என் கூட அவர் என்னோடய ஃபஸ்ட்டு படத்துலேருந்து இருக்காரு பிகாஸ் நான் இது வரைக்கும் எப்போ கேமரா ஃபேஸ் பண்ணாலும் ஒரு எட்ட முடியாத இருந்து அவர் என்னை கூடவே வைகாமிச்சுகிட்டே வந்திருக்காரு ஸோ நான் எப்படி ஒரு டைரக்டர் சங்கரோட ப்ராடக்டோ அதே மாதிரி நான் கமல்ஹாசனோட சீடன் ஸோ தேங்க்யூ கமல் சார் ஃபார் எக்ஸிஸ்டிங் நீங்கள் இல்லைன்னா ஒரு நடிகனாக நான் இல்லை அண்ட் இந்த படத்தில் அதான் இந்த ட்ரெய்லர் நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க நான் இது வரைக்கும் சின்ன வயசுலேருந்து கமல்ஹாசன் படம் எல்லா ட்ரெயிலரும் பார்த்துருக்கேன் அந்த ட்ரெய்லரில் நான் என்னையும் பார்க்க முடிஞ்ச ஒரு தருணம் நான் வந்து என் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு தருணம் அது அண்ட் மறுபடியும் அந்த அந்த மூமெண்ட் எனக்கு கொடுக்கறதுக்கு சங்கர் சார் ரியலி ஐ இல் நெவர் ஃபர்கெட் திஸ் சார் அண்ட் பிகாஸ் எனக்கு கமல் சார் அவ்வளோ பிடிக்கும் சார் சருக்கும் கமல் சார் அவ்வளோ பிடிக்கும் நிறைய நாள் ஷூட்டிங்கில் நான் வந்து வியந்து போய் கமல் சங்கர் சார் கிட்ட டேரக்டர் அஸ்டில் போயிட்டு சார் என் முன்னாடி கமல்ஹாசன் நடிச்சிட்டு இருக்காரு சார்னு சொல்லுவேன் யோ எனக்கு எப்படி இருந்திருக்கும்னு யோசிச்சுப்பார் யா போய் நடிகா அப்படின்னு சொல்லி அவர் விரட்டி விடுவார் போய் ஷூட்டிங்கில் அண்ட் இந்த மாதிரி பல இன்சிடென்ட்ஸ் இந்த படத்தை நான் சொல்லிட்டே போகலாம் பட் இந்தியன் டூ இஸ் அ வெரி இம்பார்ட்டன்ட் ஃபில்ம் இந்த காலகட்டத்தில் ஒருத்தன் இருந்தால் அவன் இருந்தா எப்படி இருக்கும்னு தெரியுமோ அவங்க திரும்ப வரணும் யா அப்படிங்கிற ஒரு காலகட்டத்தில் நிஜமாவே அவன் திரும்ப வந்தா எப்படி இருக்குமோ அதுதான் இந்தியன் டூ அண்ட் தாத்தா வராரு கதரை விட போறாரு அதை மட்டும் நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க இந்த படத்தில் ஒர்க் பண்ண ஒவ்வொரு தொழில்நுட்ப தலைமையிலும் என்னோட ரொம்ப ரொம்ப பெரிய தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் கேமராமேன் ரவிவர்மன் சார் மியூசிக் டைரக்டர் அனிருத் திஸ் ஃபிலிம் இஸ் அ வெரி இம்பார்ட்டன்ட் ஃபிலிம் ஃபார் ஆல் ஆஃப் அஸ் அண்ட் நாங்கள் ரொம்ப ரொம்ப காதலிச்சு பண்ண ஒரு படம் இது இந்த படத்தை வந்து நிறைய பேர் இப்போ டிக்கெட் வாங்குகிற ரசிகர்களே வந்து எவ்வளோ கோடி பண்ணும் எவ்வளோ வசூல் பண்ணுன்னா அவங்க அடிச்சுக்கிறாங்க இப்போது நம்மளும் அந்த விளையாட்டில் சேர்ந்துப்போமே இந்த படம் வசூல் செய்யுங்க நீங்கள் என்னெல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ அதையும் தாண்டி லைக் அந்த நிறுணத்துக்கும் ரெட் ஜாயிண்டர் நிறுவனத்துக்கும் அவங்க போட்ட நம்பிக்கைக்கும் அவங்க போட்ட முதலீடுக்கும் ரொம்ப பெரிய ரிட்டர்ன் இந்த படம் கொடுக்கும்னு நான் நம்புகிறேன் இந்தியன் சினிமா முக்கியமாக தமிழ் சினிமாவுக்கு தேவையான ஒரு படம் திரும்ப கட்டுற நேரம் தியேட்டர்ஸில் ஸோ ஜூலை டுவெல்த் தாத்தா வர்றாரு கன்ஃபார்மாக இந்த படம் வந்து ஒரு ஹிஸ்ட்ரி படைக்க போகிற படமாக நான் கருதுறேன் ஸோ ஆன் பிஹாஃப் ஆஃப் ஆல் ஆஃப் அஸ் ஆன் த இண்டியன் டூ டீம் ஐ வாண்ட் யூ நோ டெல்யூ டு கீப் யுவர் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் ரியலி ஹை பிகாஸ் ஷங்கர் சாரோட மேஜிக் வந்து இந்த கடந்த காலத்தில் வந்து அவர் கொஞ்சம் டைம் எடுத்து இந்த படத்தை செதுக்கியிருக்காருங்கிறதுனால பின் வெயிட்டிங் ஃபார் ஹிஸ் மேஜிக் ஆன் த பிக் ஸ்க்ரீன் அண்ட் கீப் யுவர் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் ஹை பிகாஸ் டைரக்டர் ஷங்கர் இஸ் ஆல்ரெடி அ மைல் ஸ்டோன் செட்டர் அண்ட் அவர் கூட கமல் சார் இருக்காரு ஸோ கோயிங் டு பி எக்ஸ்ட்ராடரி அண்ட் ஐ கான் வெயிட் ஃபார் ஜூலை டுவெல்த் அண்ட் இங்கே வந்து இந்த படத்தை சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அண்ட் இந்த படத்தை பற்றி நீங்கள் ஆடியன்ஸ்க்கு எடுத்துகிட்டு போகிற நேரம் இருக்குது இந்த கண்டென்ட்டை அண்ட் கமல் சார் அண்ட் ஷங்கர் சார் ரெண்டு பேரும் இறங்கி பப்ளிசிட்டி ப்ரமோஷன்ஸ்ன்னு ஒரு வழிகாட்டியாக ஒரு பிளான் வச்சிருக்காங்க ஐ வாஸ் வெரி இன்ஸ்பயர்ட் டு சி தட் பப்ளிசிட்டி பிளான் பிகாஸ் ஒரு படத்தை எடுத்தா மட்டும் போதும் அது அந்த படத்தை பத்தி நம்மளே போய் கரெக்டா ஆடியன்ஸ் கிட்ட போய் சேர்க்கணுங்கிற பொறுப்பு அவங்க எடுத்துட்டு இருக்காங்க பேசுவோம் இன்னும் ஜூலை டுவெல்த் வரைக்கும் டெய்லி எதுவும் ஒன்று பேசிக்கிட்டே இருப்போம் ஸோ அது வரைக்கும் தேங்க்யூ குட் மார்னிங் இன்னைக்கு காலையில் வந்து இந்த ட்ரெய்லர் பார்த்ததுக்கு எல்லாருக்கும் பெரிய தேங்க்ஸ் எங்களுக்கே ரொம்ப ஸ்பெஷலாக இருந்தது இங்கே பார்க்குறதுக்கு ஏன்னா இவ்வளோ நாள் நம்ம ஸ்டுடியோஸில் பார்த்துட்டு இப்போ இந்த பெரிய ஸ்க்ரீனில் வந்து இந்த சவுண்ட் இந்த இந்த பார்க்கும் போது நமக்கு ஒரு ஒரு பிரமிப்பாக இருக்குது ஸோ இன்னைக்கு ஜஸ்ட் ஷார்ட்டாக என்ன சொல்லிக்கலாம்னா பழைய மேட்ரு தான் ஒர்க் மேரோ ஃபெயில்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க ஜஸ்ட் நம்மளுக்கு ரொம்ப சின்ன கெரியர் தான் டென் டுவெல் இயர்ஸ் இந்த டுவெல் இயர்ஸில் இவ்வளோ ஹார்ட் ஒர்க் நందిన பாத்திரமே கரெடி फ्रॉम சங்கர்சோ फ्रॉम காமெசர் एवरी ஃபிரேம் एवरीबॉडी ஹூ இஸ் பார்ட் ஆஃப் தி ஃபிலிம் ரவி சார் சிட் बॉबी ப்ரோ ஜகன் ப்ரோ குணால் சவுண்ட் அவர் யுஎஸ் என்ன வந்திருக்காரு சோ இதெல்லாம் கொண்டும் சேதோ லைகா ப்ரொடக்ஷன்ஸ் அண்ட் ரெஜெண்ட்க்கு தேங்க்ஸ் அண்ட் ய சோ த சோமநரி ஜூலை 12 கண்டிப்பா ஸ்பெஷலா இருக்கும் நண்பரோ தி ஹார்ட் வர்க் பை தி லெஜெண்ட்ஸ் will not fail for sure. It's going to be a sure shot blast. So thank you. Thank you. Thank you.